தார்காட் என்பவரின் மனைவியும் அவருடைய மகனும் தீவிரமான பாபா பக்தர்கள் ஆவார்கள். ஆனால் தார்காட் என்பவருக்கு பாபாவிடத்தில் அவ்வளவாக நம்பிக்கை இல்லை. ஒருமுறை தார்காட்டின் மனைவியும் அவருடைய மகனும் சீரடிக்கு செல்ல விரும்பினர். ஆனால் அவர்களுக்குள் ஒரு தயக்கம். நாங்கள் இருவரும் சீரடிக்கு சென்று விட்டால் வீட்டில் இருக்கும் பாபாவின் திருவுருவப் படத்திற்கு தினசரி செய்யப்படும் நைவேத்தியம் தடைபட்டு விடுமே என்று தயங்கினர். அவர்களுடைய விருப்பத்தை புரிந்து கொண்ட தார்காட், நீங்கள் இருவரும் தயங்காமல் சீரடிக்கு செல்லலாம், உங்கள் சார்பில் நானே சாய்நாதருக்கு நைவேத்தியம் செய்வதாகவும் உறுதியளித்தார். அதனால் தாயும் மகனும் சீரடிக்கு சென்றனர். தார்காட் தினமும் காலையில் அலுவலகம் செல்வதற்கு முன்பாக ஏதேனும் பிரசாதம் தயாரிக்கச் சொல்லி பாபாவுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு செல்வார். மதிய உணவில் பாபாவுக்கு படைக்கப்பட்ட நைவேத்தியம் பிரசாதமாக பரிமாறப்படும். ஆனால் மூன்றாவது நாள் பாபாவுக்கு நைவேத்தியம் செய்ய மறந்துவிட்டார். மதிய உணவுக்கு வந்தவர் உணவில் பாபாவின் பிரசாதம் பரிமாறாமல் போகவே பணியாளரிடம் விவரம் கேட்டார். பணியாள் சொல்லித்தான் அன்று தான் பாபாவுக்கு நைவேத்தியம் செய்யாமல் சென்றுவிட்டது தார்காட்டுக்கு தெரிய வந்தது. மனைவிக்கும் மகனுக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் போனது குறித்து மனம் வருந்திய தார்காட் அப்போதே சீரடியில் இருந்த தன் மனைவிக்கு நடந்த செய்தியை தெரிவித்து, இனிமேல் பாபாவின் நைவேத்திய விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பதாக உறுதி கூறி ஒரு கடிதம் எழுதினார். அவர் கடிதம் எழுதி கொண்டிருந்த அதே வேளையில் துவாரகாமாயில் பாபாவின் முன்பாக தார்காட்டின் மனைவியும் மகனும் அமர்ந்திருந்தனர். அவர்களை புன்னகையுடன் பார்த்த பாபா, இன்று மதியம் நான் உங்கள் வீட்டிற்கு சென்றிருந்தேன். மிகுந்த பசியுடன் இருந்த எனக்கு அங்கே உணவு எதுவும் கிடைக்கவில்லை என்று கூறினார். சாய்நாதர் அப்படி கூறியதற்கான காரணம் தார்காட்டின் மனைவிக்கு புரியவில்லை. ஆனால் மகன் ஓரளவுக்கு விஷயத்தை புரிந்து கொண்டான். தன்னுடைய தந்தை பாபாவுக்கு நைவேத்தியம் செய்யவில்லை என்று தன்னுடைய தாயிடம் கூறினான். இப்போது இருப்பது போன்ற தகவல் தொடர்பு வசதிகள் அப்போது இல்லாத காரணத்தால் உடனே தார்காட்டிடம் பேசி விவரம் தெரிந்து கொள்ள முடியவில்லை. சம்பவம் நடந்த மூன்றாவது நாள் தார்காட்டின் கடிதம் சீரடிக்கு வந்து சேர்ந்தது. தார்காட்டின் மனைவி தன் மகன் யூகித்துச் சொன்னது சரிதான் என்பதை தெரிந்து கொண்டாள். நம்பிக்கையுடன் அவருடைய திருவுருவ படத்தை வணங்குபவர்களுக்கு அவர் உடனுக்குடன் நன்மைகளை அருளவே செய்கிறார்.